Praise the Lord. யோவான் 15வது அதிகாரம் 5வது வசனம். நானே திராட்சை செடி, நீங்கள் அதன் கொடிகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய முடியாது. இயேசு கிறிஸ்துவை விட்டு பிரிந்து நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. அவரோடு இணைந்திருக்கிற பொழுதுதான் நாம் கனி கொடுக்க முடியும். அவரோடு இணைந்திருக்கிற பொழுதுதான் நமக்கு மகிமை. அவரோடு நாம் இணைந்தில்லாத பொழுது நம்மளால் ஒன்றுமே தனித்து செய்ய முடியாது. பாருங்க, சிம்சோனோட வாழ்க்கையில ஆண்டவர் மகிமையான ஒரு அழைப்பை வைத்திருந்தார். பெலிஸ்தியர் கையிலிருந்து இஸ்ரேல் மக்களை விடுவிக்கக்கூடிய ஒரு அழைப்பு, இஸ்ரேல் மக்களை நியாயம் செய்யக்கூடிய நியாயாதிபதியாக அவனை வைத்திருந்தார். ஆனால் அவன் வாழ்க்கையில் என்ன நடந்தது பாருங்க. விபச்சார பாவத்திலே விழுந்து தன்னுடைய அபிஷேகத்தை இழந்து போனான். அவனை பிடித்து அவனுடைய முடியை வெட்டிவிட்டார்கள். அவன் அபிஷேகத்தை இழந்து போனான். அவனுடைய எதிரிகள் அவனை பிடித்து அவனுடைய கண்ணை குருடாக்கி போட்டார்கள். இப்படித்தான் ஒவ்வொரு முறையும் நம் கடவுளை விட்டு பிரிகிற பொழுது நமக்கு நடக்கிறது. நாம் கடவுளை விட்டு பிரிவோமானால் பிசாசானவன் நம் கண்களை குருடாக்கி போடுகிறான். என்ன செய்யறதுனே தெரியாது. அடுத்து என்ன செய்யறது ஒரே குழப்பத்தில். காரணம் என்ன தெரியுங்களா? ஆவியில நாம குருடாக்கப்படுகிறோம். பிசாசானவன் நம்முடைய மனக்கண்களை குருடாக்கி விடுகிறான் என்று வசனம் சொல்லுகிறது. அவரோடு இணைந்திருக்கிற பொழுது அவரே பாதைக்கு தீபமும் பேதைக்கு வெளிச்சமுமாய் வார்த்தையாகிய தேவன் இந்த வார்த்தையை கொண்டு நம்மை நடத்த வல்லமை உள்ளவர். அவரை விட்டு பிரிவோமானால் சிம்சோனோட வாழ்க்கை நடந்ததை போல குருடனாய் என்ன செய்வதென்று அறியாத குழப்பத்திலே நாம் தவிப்போம். அவரோடு இணைந்திருக்கிற பொழுதோ நமக்கு மகிமை, பாதையிலே ஒரு தெளிவு கிடைக்கிறது. லேபி சக்கரதி சரத்தி சக்கரதி சரத்தி சக்கரா, லேபி சக்கரதி சரத்தி சக்கரத்தி சக்கரா. மகா பரிசுத்தரோடு இணைந்திருங்கள். அவர் உங்களை உயர்த்துவார், உங்களை வாழ வைப்பார். உங்களை அழைக்கிற தேவன் உங்களை உயர்த்தத்தான் அழைக்கிறார். அவரோடு இணைந்திருப்பீர்களானால் ஏற்ற காலம் வருகிற பொழுது உங்களை மகிமையின் கிரீடத்தை சூட்டி உங்களை வாளாக்காமல் தலையாக்கி கீழாக்காமல் மேலாக்குவார். ஆமென்.